அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது வந்து டயர் வண்டி மாதிரி இருக்கிறது டிப்பர் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்பர் வந்து அழகாக டிராக்டரில் மாட்டிருந்து ஒருத்தர் நிப்பாட்டியிருந்தாங்க. அது பின்னாடி போகிறப்ப அழகாக ரோல் வந்து இரும்பில் ரோல் கொடுத்துருந்தாங்க. இந்த ரோல் எதுக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா, இது ஃபுல்லாக வைக்கலை ஃபுல்லாக ஏற்றிடுவாங்களாம். அந்த வைக்க கீழே சரிஞ்சு விழுவாமல் இருக்கிறதுக்காக அந்த டிப்பர்லேயே ஆங்கில வந்து செட் பண்ணியிருக்காங்க. இரும்பு கம்பத்தை அதில் வச்சு மூணு ஆங்கில வச்சு இது வைக்கல ஏற்றுறாப்புல வச்சுருக்காங்க. மேலே வளையம் வச்சுருக்காங்க பாருங்கள், அதில் சொருவிக்கலாம். இந்த வீலு பக்கத்துலேயும் ஒரு அரை அடி கேப்பில் வந்து அழகாக ஒரு ஆங்கில வச்சுருக்காங்க. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு வச்சுருக்காங்க. அங்கிட்டு மூணு ஆறு வச்சுருக்காங்க. இதில் நெல் ஏற்றுறதுக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கிறதுக்கும் அப்புறம் வைக்க ஏற்றுறதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்பரை வந்து டயர் வண்டி மாடல்லே வச்சுருக்காங்க. வைக்க ஏற்றுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் இதில் சொட்டு நீர் பாசனத்துக்குள்ள கேபிளை வந்து அழகாக அதில் காயில் போட்டு இந்த வீலில் மாட்டி நெட்டுக்கு இழுத்துட்டு போய் வைக்கிறதுக்கும் சிக்கு எடுக்கிறதுக்கும் இது பயன்படுத்துவாங்களாம். இந்த டிப்பரை வந்து அழகாக டயர் வண்டி மாதிரியும் பயன்படுத்துகிறதுக்கும் அழகாக இதை அதை அந்த கீ இந்த இதில் கீ கொடுத்துருக்காங்க. அந்த கீயை எடுத்துகிட்டு டயர் வண்டி மாடலாகவும் ரெடி பண்ணுறதுக்கும் டிப்பராகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க இவங்க. மொத்த இது பொதுவாக பார்த்தா டயர் வண்டியும் அப்புறம் ப்ளஸ் வந்து டிப்பர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இருந்தால் வேலை ஆட்களும் கம்மியாக இருக்கும்போது நம்ம வேலை பார்க்கலாம். ரொம்ப உயரமாக இருந்தாலும் நம்ம லோடு ஏற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதில் இருக்கிற வடிவமைப்பு எல்லாமே அந்த விவசாயி வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு. அதனால் இந்த டயர் வண்டியான டிப்பர் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதே மாதிரி மாடல் நீங்களும் செஞ்சும் இந்த டிப்பரை வச்சு பயன்ப இதே மாதிரி மாடல் செஞ்சு இந்த டிப்பரை வச்சு பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.